ஸ்ரீ பூண்டி மகான். இவர் முருகனுடைய அவதாரமாக கருதப்படுகிறார். வட ஆற்காடு மாவட்டம் வேலூருக்கு அருகில் போளூர் தாலுகாவில் கலசப்பாக்கத்தில் வாழ்ந்தவர் பூண்டி மகான். சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த சித்தர் என்பதால் இவரை பற்றி பல அமானுஷ்ய தகவல்கள் போளூர், கலசப்பாக்கம், பூண்டி போன்ற இடங்களில் வாழும் மக்களால் பிரமிப்பாக பேசப்படுகிறது. நீண்ட தாடியும் தீக்ஷண்ய பார்வையுமாக மிக எளிமையாக சாதாரண மனிதரைப் போல் காட்சியளிக்கும் இவரை அவதார புருஷனாக அந்த பகுதி மக்கள் பக்தியோடு வணங்கினார்கள். பூண்டி மகான் அந்த கிராமத்திற்கு வந்தபோது யாரோ ஒரு பித்தன் என்பது போலத்தான் அந்த கிராம மக்கள் பார்த்தனர். ஆனால் அவருக்குள்ள அமானுஷ்ய சக்தியும் அவர் தந்த திருநீறு மற்றும் மூலிகை இலைகளால் எந்த நோயையும் குணப்படுத்தி அக்கிராம மக்களை காத்து வந்தார். இதனால் பாமர மக்களும் மற்றவர்களும் அவரை தேடி வந்து வணங்கி அன்பு செலுத்த ஆரம்பித்தனர். அவர் எப்போதும் ஆற்றங்கரை மணல் மேட்டிலே அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். ஒரு சமயம் மழை நின்று போனது. மழை இல்லாத காரணத்தால் விவசாயம் செய்ய முடியாமல் மக்கள் வறுமை சூழலில் வேதனையும் அவதியும் பட்டனர். ஊரின் கிராம முனிசிஃப் கிராம மக்களை ஒன்று கூட்டி, நாளை நாம் எல்லோரும் சேர்ந்து பூண்டி மகானிடம் சென்று முறையிடலாம் என்று முடிவு செய்தார். அன்றிரவு முனிசிஃப் மகானிடம் எப்படி கேட்பது? அவர் தியானத்தால் மழை பெய்யுமா? அவருக்கு அந்த அளவு ஆற்றல் இருக்கிறதா? உண்மையிலேயே அவர் சித்தர்தானா என்று பலவாறு சிந்தித்த வண்ணம் தூங்கிவிட்டார். நள்ளிரவு ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது யாரோ கன்னத்தில் மென்மையாக தட்டுவது போல் உணர்ந்தார். எதிரே மஞ்சள் நிற ஒளியோடு பூண்டி மகான் நின்று கொண்டிருந்தார். என்ன முன்சிஃப், இந்த மகான் நிஜமாவே சித்தனா? இவனுக்கு இந்த அளவு சக்தி இருக்கா? இவன்கிட்ட போய் கேட்டா மழை பெய்யுமான்னு நினைக்கிறியா அப்படின்னு மகான் கேட்கிறார். இது கனவா நிஜமான்னு புரியாம முன்சிஃப் குழப்பத்தில் இருந்தார். ஐயா, தப்பா நினைக்க வேண்டாம், நீங்க கடவுள்னு நான் நம்புறேன், என்னை மன்னிச்சிடுங்கோன்னு பணிந்து வேண்டினார். என்ன முன்சிஃப் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? ஒரு செயலை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ப முடியும்? இது இயற்கை தானே. சரி சரி, இப்போ எழுந்து உன் வீட்டு வாசலுக்கு போ, நான் நிஜமா பொய்யான்னு தெரியும் என்று சொல்ல, அடுத்த நொடி ஏதோ உணர்ந்தவராக முன்சிஃப் சடாரென்று எழுந்து உட்கார்ந்தார். அப்படியென்றால் இவ்வளவு நேரம் சித்தர் நம் எதிரில் நின்று பேசியது கனவா? ஆனால் அது கனவாக தெரியவில்லையே, நிஜத்தில் நடப்பது போலல்லவா இருந்தது என்று வியந்து யோசித்தபடி வீட்டு வாசலுக்கு வந்தார். அப்போது லேசாக தூறல் விழ ஆரம்பித்தது. அடுத்த சில வினாடிகளில் பளீரென்று மின்னல் வெட்டி மழை வலுக்க ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வலுத்த மழை பேய் மழையாகி இடி மின்னலுடன் பெரும் மழையாகியது.
நள்ளிரவு துவங்கி விடியல் வரை அடைமழையாய் பெய்ததால் 15 ஆண்டுகள் மழையின்றி காய்ந்து கிடந்த ஆற்றில் வெள்ளம் வரத் துவங்கியது. விடிந்ததும் மனசு முழுக்க சித்தரின் நினைவுகள் நிறைந்திருந்தது. நடந்த விவரங்களை ஊர் மக்களிடம் கூறி அவரை காண ஆற்றங்கரைக்கு சென்றார். அங்கே சித்தர் இல்லை. பல இடங்களில் தேடியும் சித்தரை காணவில்லை. அப்போது கூட்டத்தில் இருந்த சிறுவன், அங்க பாருங்க, சாமியார் உட்கார்ந்திருந்த இடத்தில் மண் மூடி இருக்கு என்று கூற மண் மூடிய இடத்தை தோண்ட ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் மண்ணுக்கடியில் இருந்த சித்தரை வெளியே தூக்கி எடுத்தனர். அதிர்ச்சியில் எல்லோரும் நெகிழ்வாக கண் கலங்கினர். சட்டென்று பூண்டி மகான் கண் திறந்தார். போதுமா, நீங்க கேட்ட மாதிரி மழை பெய்துவிட்டது என்று கூற ஊர் மக்கள் யாவரும் நெகிழ்வாக கரம் கூப்பி வணங்கினர். அவர் எப்போது அந்த பகுதிக்கு வந்தார், எங்கிருந்து வந்தார் என எந்தவித தகவலும் யாருக்கும் தெரியாது. அவருடைய பெற்றோர் யார், உற்றார் உறவினர் யார் என எந்த ஒரு செய்தியும் தெரியாது. ஆனால் அவர் அருளால் பலனடைந்தவர்கள் பலர். அவர் பாதார விந்தங்களை வணங்கி